السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறை இறைவனுக்காக செய்யப்படும் நல்வணக்கலாக நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு வாழ செய்வானாக. இந்த உலகத்தில் செய்த அமல்களை கொண்டும் அவனுடைய கிருபையை கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு ஷஃபாத்தை கொண்டும் நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சங்கமிக்க செய்வானாக. அருமையான மூமின்களை, இன்றைக்கு ஓதப்பட்ட இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்றான், வலா தன்ஃபவு ஷஃபாத்து இந்தஹு இல்லா லிமன் அதின லஹு. நாளைக்கு மறுமையில யாராலும் யாருக்கும் பரிந்துரை செய்ய முடியாது, யாருக்கு அல்லாஹ் அனுமதி வழங்குகிறானோ அவர்களை தவிர என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் நமக்கு சொல்லித் தரான். ஷஃபாத்துனா என்ன, துவானா என்ன அப்படிங்கிற விளங்கணும். துவா அப்படிங்கிறது உலகத்தில் மனிதர்கள் அடியார்கள் ரப்பிடத்தில் கேட்கக்கூடியதற்கு பேர் துவாம்போம். நமக்கும் கேட்போம், பிறருக்கும் கேட்போம். எனக்கு ஆரோக்கியத்தை தான் கேட்கலாம், பிறருக்கு ஆரோக்கியத்தை வழங்கன்னு கேட்கலாம். அதே நேரத்தில் சில விஷயங்களை பிறருக்கு கேட்கக்கூடாது. என்ன அப்படின்னா, காஃபிர் இருக்கான்னு வச்சுங்களேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள், இவங்களுக்கு பாவத்தை மன்னி மன்னிச்சிருன்னு கேட்கக்கூடாது. முருகானந்தனுக்கு பாவத்தை மன்னிச்சிரு, ஈசாவுக்கு என்ன சொல்றது, ஜி ஜீசஸுக்கு பாவத்தை மன்னிச்சுன்னு கேட்கக்கூடாது. ஹிதாயத்தை தான் கேட்கலாம். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் காஃபிரில் இருப்பாங்க, யாரெல்லாம் அவங்களுக்கு ஹிதாயத்தை காமி, இஸ்லாத்தை விளங்கக்கூடிய தன்மையை கொடு அப்படின்னு கேட்கலாமே தவிர, அவன் இஸ்லாத்துக்கு வராத ஆளை பிடிச்சி யாரெல்லாம் அவன் பாவத்தை மன்னிச்சிரு, கபரை வெளிச்சமாக்கிரு, சொர்க்கத்தை கொடுத்துரு கேட்கக்கூடாது. கேட்டுட்டா அதுவே பாவமான காரியமா போயிடும். இப்போ இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கலேன், அவரு கேட்கலாம், யாரெல்லாம் பாவத்தை மன்னிச்சிரு, கபரை வெளிச்சமாக்கு, சொர்க்கத்தை கொடுன்னு கேட்கலாம். ஆனா ஈமான் இல்லை அப்படின்னா உலக ரீதியாக எதை வேண்டாலும் இறைவனிடத்தில் கேட்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு கேட்கக்கூடாது என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லித்தருது. துவாவும் ஷஃபாத்தும் ரெண்டும் ஒன்று தான். துவாவும் ஷஃபாத்தும் ஒன்று தான். துவாவை முஸ்லீமும் கேட்கலாம், காபிரும் கேட்கலாம். துவாவை முஸ்லீமும் கேட்கலாம், காபிரும் கேட்கலாம். முஸ்லீமும் காபிருக்காக ஈமானுக்கு கேட்கலாமே தவிர பாவமன்னிப்பு கேட்கக்கூடாது. நல்லா சொல்றதை விளங்கிக்கணும். முஸ்லீமும் கடவுள்கிட்ட கேட்பான், காபிரும் கடவுள்கிட்ட கேட்பான். அப்போ துவாங்கிறது வந்து இந்த உலகத்தில் கேட்கக்கூடிய.
ஷஃபாத்து இருக்க அது நாளை மறுமையில கேட்கக்கூடியதுக்கு பேர் ஷஃபாத் அப்படின்னு சொல்லி நமக்கு மார்க்கம் சொல்லி தரும். இந்த ஷஃபாத்தை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இந்த உலகத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சிலருக்காக துவா கேட்டிருக்கிறார்கள், சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி. ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த உலக நாளை மறுமையில அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எழுபதனாயிரம் பேர்களை எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழைவிக்க செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது சபையில் இருந்த உக்காஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யார சொல்லலாம், கேள்வி கணக்கே இல்லாம சொர்க்கத்துக்கு எழுபதாயிரம் போ எழுபதாயிரம் பேர் போவாங்கன்னா அதுல நானும் ஒரு ஆளா இருக்க ஆசைப்படுறேனே அப்படின்னு உடனே சல்லல்லாஹு சொன்னாங்க, நீயும் சொர்க்கத்துக்கு போவீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இன்னொரு சஹாபி இருந்தார், யார சொல்லலாம், நானும் கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உட்காருங்க, சபகக உக்காஷா, உக்காஷா முந்திக் கொண்டார், எனவே நீங்க உட்காருங்க அப்படின்ட்டாங்க. இப்போ சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு தரக்கூடிய ஆற்றலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இன்னொரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு என்ன செய்வார் என்று சொன்னால் மனிதர்களுக்கும் சிலருக்கு ஷஃபாத் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுப்பான். அப்படி பார்க்கிற பொழுது உலகத்தில் யார் அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்து மரணித்தார்களோ அந்த ஷஹீதுகள் தன் குடும்பத்தில் எழுபது பேரை சுவனத்திற்கு அழைத்து செல்வார்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நாளைக்கு ஷஃபாத்துல் உதுவா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஷஃபாத்துன்னு சொன்னா அது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். ரசூலுல்லாஹ் பேரை பாருங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் முஹம்மது. நாளைக்கு மறுமையில் அவங்க கடை கையில கொடுக்கப்படக்கூடிய கொடிக்கு பேரு லிவாவுல் ஹம்து, புகழ் கொடி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உயர்ந்த இடத்தில் உட்கார வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கு பேரு மக்காமுல் மஹ்மூத், புகழப்பட்ட இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல உட்கார வைப்பான். அங்க இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் உதுவா அப்படின்னு கொடுக்கப்படும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் பாங்கு சொல்வதை கேட்டுவிட்டு முஅத்தின் சொல்வதை போன்று திரும்ப சொல்லி அந்த பாங்குக்கு பிறகு அல்லாஹும்ம ரப்பஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி சய்யிதுனா முஹம்மதின் வசீலத்த வல் ஃபதீலத்த வத் தரஜத்த ரஃபீஆ ஆலியத ஷரீஃபா வபாசு மக்காம மஹமூத் இல்லதி வஅத்தா வர்சுகுனா ஷஃபாஅத்தஹு வஅவுதுனா ஹவுலஹு. இந்த துஆவுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, யார் சொல்றது, அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காமன் மஹ்மூத் என்கிற புகழுக்குரிய இடத்தில் அமர வைத்து அவருக்கு ஷஃபாத்துங்கிற அந்த ஆற்றலை கொடுப்பாயாக சொல்லி யார் இந்த துஆவை கேட்கிறார்களோ அவர்களுக்கு நான் மறுமையில் ஷஃபாத் நான் செய்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. நாம அல்லாஹ்ட்ட சொல்லுமா, யா அல்லாஹ் ஷஃபாத் பரிந்துரை செய்யக்கூடிய அந்த ஆற்றலை ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுன்னு நம்ம கேட்கணுமா? அப்படி கேட்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரெல்லாம் இந்த துஆவை கேட்டார்களோ அவர்களுக்கு ஷஃபாத் செய்வாங்க அப்படின்னு ஹதீஸில் ரசூல் சொல்றாங்க. அப்ப நாம குடுன்னு சொன்னா தான் அல்லாஹ் கொடுப்பானா? அப்படி அல்ல. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் சொல்றான், நீங்க தஹஜ்ஜுத் தொழுவுங்க, உங்களை நான் மக்காமுல் மஹமூத் என்கிற இடத்துல உட்கார வைப்பேன் அப்படிங்கிறான். விளங்குதா உங்களுக்கு? மக்காமுல் மஹமூத் என்கிற அந்த இடம் ரசூலுல்லாஹுக்கு தான் சொந்தம். ஆனா இருந்தாலும் நம்ம ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த இடத்தில் நான் இருப்பதற்கும் எனக்கு ஷஃபாத்து கிடைப்பதற்கும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்ய வேண்டும். அப்படி யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு என் ஷஃபாத் நிச்சயம் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம கே ரசூலுல்லாஹ்க்கு தான் நிச்சயம் ஆயிடுச்சு. நாம கேட்கிற மாதிரி கேட்கணும், ரசூலுல்லாஹ் கொடுக்கிற மாதிரி கொடுப்பாங்கிறதுனால யாரெல்லாம் இந்த துஆவை கேட்கிறார்களோ அவருக்கு ஷஃபாத் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. நாளைக்கு மறுமையில மூமின்கள் கூட நரகத்துக்கு போயிடுவாங்க சிலர்கள். அப்படி போன பிறகு இவங்க வேதனை செய்யப்பட்ட பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜிதாவில் விடுவார்கள். அதுக்கு முன்னால எல்லா சமூகத்து மக்களும் தன்னுடைய அந்த மறுமையுடைய நிகழ்வை தாங்க முடியாமல், வேதனையை தாங்க முடியாமல், அந்த கொந்தளிப்பை தாங்க முடியாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நேரா ஓடி போவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நீங்க தானே முதல் முதலாக படைக்கப்பட்ட நபி, நீங்க எங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு உடனே அவங்க சொல்லுவாங்க, நானே அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுட்டேன், சொர்க்கத்தில் இன்னும் திங்காதுன்னு சொன்னா அந்த சைத்தான் புடவா போய் இல்லை நம்மளை கெடுத்து சொர்க்கத்துக்கு கீழே அனுப்பிட்டான், நானே பாவம் செஞ்சுட்டேன், பல்லாண்டு காலமாக பாவம் மன்னிப்பு தேடி தேடி கடைசியா சொர்க்கத்தில் வாசல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா எழுதப்பட்டிருந்துச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னு தெரியும். முகமது ரசூலுல்லாஹ் போட்டிருந்தானே, ஏதோ முக்கியமான ஆள் போட்டு தெரியும் நினைச்சிட்டு அந்த முகம்மதின் பரக்கத்தால் என் பாவத்தை மன்னின்னு கேட்டேன். அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சாலும் கூட என்னை தண்டிச்சிருவானோங்கிற பயத்தில் உட்கார்ந்துருக்கிறேன். அட போங்கப்பா, நானே யானப்சி யானப்சி உட்கார்ந்துருக்கேன், ஏன்னு வந்து கேட்குறீங்களே. அந்த மக்கள்லாம் நேர நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. நூஹ் நபியே, நீங்கள் தான் உலகத்தில் முதல் முதலாக அனுப்பப்பட்ட ரசூல்மார்களின் முதல்வர் முதல்வர் அப்படிங்கும் போது எங்களுக்கு நீங்கள் துவா செய்யுங்க, ஷஃபாத் செய்யும் போது அவங்களும் சொல்லுவாங்க, அல்லாஹ் இருக்கிற ஜலாலத்தை பார்த்தா நான் என்ன என்ன ஆவன் எனக்கே தெரியல, ஏன்ட்ட வந்து சப்பாத்து கேட்குறீங்களே, என்னால் முடியாது, போங்க மூசா நபிட்ட அப்படிம்பா. மூசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. எல்லா மக்களும் மூசா அல்லாஹ்வோடு பேசி நபியாச்சே, நீங்க அல்லாஹ்வுக்கு உங்களுக்கும் நெருக்கமாச்சே, எங்களுக்கு பயமா இருக்குது, நரகத்தை பார்த்து நாங்கள் பயமா இருக்குது, எங்களுக்கு சப்பாத்து செய்யணும்னு மூசா நபி சொல்லுவாங்க, நானே ஒரு ஆள் சும்மா தொட்டேன், அடிச்சு செத்து போயிட்டான், நானே கொலகார பாவியா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், அல்லாஹ் என்ன என்ன செய்வான்னு தெரியல, போங்க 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 ஈசா நபிட்ட போங்க அப்படிம்பா. எல்லாம் ஈசா நபிட்ட வருவாங்க. நீங்க தான் ரூஹுல்லாவாச்சே, நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டு எங்களுக்கு ஷஃபாத் செய்யணும்னு அவங்களும் சொல்லுவாங்க, என்னாலும் ஷஃபாத் செய்ய முடியாது, நான் யானப்சி யானப்சின்னு இருக்கிறேன், போங்கப்பா அப்படிம்பாங்க. எல்லா மக்களும், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள், எல்லா நபிமாருடைய அந்த சந்ததிகளும் என்ன செய்வாங்கன்னா ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ஷஃபாத் செய்யணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதாவில் விழுந்து அழுவார்கள், கதறுவார்கள். இதை பார்த்துட்டு ரப்ப என்ன செய்வான் அப்படின்னா ரசூ ரசூலாட்ட கேட்பான், என்ன ஆச்சு, ஏன் அழுகிறீங்க, எந்திங்கன்னு நபி சஜிதாவில் கடந்து சொல்வார்கள், யா அல்லாஹ் இந்த உம்மத்துகளில் ஈமான் கொண்டவர்கள் அத்தனை பேரையும் நீ மன்னித்து சொர்க்கம் செலுத்தாத வரைக்கும், சொர்க்கத்தில் உள்ளே நுழைவிக்காத வரைக்கும் நான் எழமாட்டேன் என்று சொல்கிற பொழுது அல்லாஹ் சொல்வான், நீங்க கேட்டதுனால பாவத்தெல்லாம் மன்னிச்சுட்டு எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வான். அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய மூமின்கள் கூட அவர்கள் மீண்டும் வந்து சொர்க்கத்திற்கு நுழைவார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, உலகத்தில் அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் ஒரு பிரத்யேகமான ஒரு துவா வச்சிருந்தான். பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போனால் நமக்கு என்ன செய்வான், அந்த பேராசூட் ஒன்று கொடுத்துருப்பான். கப்பலில் போனால் நமக்கு என்ன செஞ்சிருப்பான், ஒரு அந்த பந்த் அந்த டயர் மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துருப்பான். ஏன்னா கவுந்துட்டா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, மேலே ஃப்ளைட் வெடிச்சிட்டா அது யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் தற்பாதுகாப்பாக ஒவ்வொரு துவாவும் கொடுத்தான். எல்லா நபிமாரும் உலகத்தில் வந்த நபிமார்கள் எல்லாம் துன்யாவிலேயே பயன்படுத்தி கொண்டார்கள். நான் மட்டும் நாளை மறுமையில் என் உம்மத்துக்காக பயன்படுத்துவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, அந்த துவா எந்த துவா என்று சொன்னால், அந்த சஜிதாவில் விழுந்து யா அல்லாஹ் என் உம்மத்துகளை நீ சொர்க்கத்துக்கு உள்ளே நுழைவிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்பார்களவா, அந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மறுமையில் பயன்படுத்துவார்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மூமின்களே, எப்படிப்பட்ட மூமினாக இருந்தாலும் யாரும் வணக்கத்தால் சொர்க்கத்துக்கு செல்வதென்பது முடியவே முடியாத காரியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்களுமா அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ரஹமத்து இல்லாம சொர்க்கத்துக்கு போக முடியாது, உங்க வணக்கத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போக முடியாது போக முடியாது அல்லாஹ் ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்களுமா அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, ஐ யக்மதனி அல்லாஹ், அல்லாஹ் ரஹ்மத்தை கொண்டு என்னை சூழ் சூழ்ந்து கொண்டான். எனவே நான் ரஹ்மத்துல் ஆலமீனாக இருக்கிறேன். எனக்கு ரப்புல் ஆலமுடைய ரஹ்மத் முழுக்க முழுக்க இருப்பதால் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ன அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு செய்யக்கூடிய அந்த ஷஃபாத் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால நாம் ஒவ்வொரு பாங்குக்கு பிறகும் நாம் பாங்கை திரும்பி சொல்ல வேண்டும். திரும்பி சொன்ன பிறகு இந்த துவாவை நாம் கட்டாயம் ஓ- ஓத வேண்டும். என்று சொன்னால் இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் ஷஃபாத் நிச்சயம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானாருக்கு ஷஃபாத்தை கொடு என்று கேட்பதன் மூலியமாக நபியின் ஷஃபாத்தை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.